Welcome to my channel Kuttima. Hi friends, நாம் இன்னும் பார்க்க போகிறது முருங்கைக்காய் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு சின்ன வெங்காயம், முருங்கைக்காய், தக்காளி இந்த மூணுமே போதும். இந்த மூணையுமே வந்து நம்ம வந்து வெட்டி வச்சுருக்கணும். நான் இன்றைக்கி வந்து விறகு அடுப்பில் அதை மண் சட்டியில் வச்சு தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு மண் சட்டியை வந்து அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் போல் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து சூடானதும் கொஞ்சம் போல் கடுகு கடுகை போட்டு கடுகு வந்து பொட்டி முடிஞ்ச பிறகு நம்ம வந்து வெட்டி வச்சுருக்கிறோமே உள்ளி, தக்காளி, முருங்கைக்காய் இது எல்லாத்தையுமே அதில் வந்து சேர்க்கணும். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, நான் வந்து இங்கே பரல் உப்பு போட்டுக்கிறேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு செம்பு தண்ணி ஊற்றி மூடி போட்டு வச்சிடணும். ஏன்னா வந்து நல்லா வேகட்டணும். இப்போ நான் விறகு அடுப்பில் வச்சுருக்கனால இங்கே இது வேகம், உள்ளே வந்து இனி வந்து மிக்சியில் அரைக்கிற வேலையை வந்து பார்க்கணும், தேங்காய் அரைக்கிறது வேலையை. அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் வந்து தேங்காய், நான் வந்து தேங்காய் துருவல்ல அடத்து தான் எடுத்துருக்கிறேன். அதுக்கு கூட கொஞ்சம் போல் ஜீரகம், மஞ்சள் பொடி, மிளகுத்தூள், மல்லித்தூள் இவ்வளோ தான் நான் வந்து எடுத்துருக்கிறேன். இவ்வளத்தை வந்து நல்லா மசி போல் வந்து அரைச்சி எடுத்துருக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம இங்கே வெளியே வந்து கொதிச்சு வச்சுருப்போமே, இதில் வந்து அந்த அரைச்சி வச்ச மசாலாவை வந்து ஆட் பண்ணணும். நம்ம வந்து அரைச்சிட்டு வரதுக்கு முன்னாடி இங்கே நம்ம வேக போட்டிருக்கிற இந்த முருங்கைக்காயெல்லாம் ஒரு பாதி அளவு வெந்துடும். அப்போ நம்ம வந்து இனி அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்து கொஞ்ச நேரம் வந்து வேக வைக்கும்போது நமக்கு தேவையான குழம்பு ரெடி ஆகிரும். பாருங்க, நான் வந்து இப்போ வந்து அரைச்சி வச்சுருந்த தேங்காய் அரைச்சதை சேர்த்தாச்சு. சேர்த்து தீ வந்து நல்லா பத்துறதால படபடா வந்து கொதிக்குது. கொதித்து நம்ம இதில் வந்து டேஸ்ட்டு பார்த்துடணும். உப்பு எரிப்பெல்லாம் இருக்கான்னு பார்த்துடணும். எல்லாம் வந்து இருந்தோன்னா நமக்கு தேவையான முருங்கைக்காய் குழம்பு ரெடி. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.